ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் கனவுகள் மெய்ப்படும் சேனல். இன்றைக்கி நாம் வந்துட்டு தோசை, அதுவும் பாப்பாவுக்கு வந்து மறைச்சி காய்கறி போட்டு வந்து செய்ய போகிறோம். இது வந்து என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா கவுனி அரிசி. கவுனி அரிசியில் வந்து பாப்பாவுக்கு வந்து தோசை பண்ணியாச்சு. அது மேலேயே வந்து கேரட் பீன்ஸ் பாப்பாவுக்கு சுத்தமாக பிடிக்காது. இதை வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா உள்ளே அப்படியே தூவி விட்டுட்டு இதை வந்து நல்லா வந்து உள்ளே வச்சு அமுத்திட்டேன். கேரட் பீன்ஸ் வந்து ஏற்கனவே வந்து பொரியல் பண்ணதான், அதை தான் எடுத்து இதில் போட்டேன். ஏன்னா அவன் வந்து சாப்பிட மாட்டான். அதனால தான் நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படிங்கிறத கமெண்டாக சொல்லுங்கள். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து மறைச்சி கொடுங்க, அவங்க ஹெல்த்து வந்து ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரைஸ் வெறும் நம்ம வந்து பச்சரிசி எடுத்துக்கிறாம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக எடுத்துக்கோங்க. உண்மையிலே குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. எப்படியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் நினச்ச மாதிரி பாப்பா வந்து ஃபுல்லாகவே சாப்பிட்டா. இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி இன்னொரு வீடியோவில்.